ஆத்திச்சூடி கதைகளில் இன்றைய தலைப்பு இடம்பட வீடு எடேல். அளவுக்கு மீறி பெரிய வீட்டை கட்ட வேண்டாம் என்பது இதன் கருத்து. பெரிய வீட்டை கட்டினால் பொருள் வீணாக செலவழிவதுடன் சொந்தக்காரனுக்கு பயன்படாது. சிறுக கட்டி பெருக வாழ் என்னும் பழமொழி. இதன் பொருள் என்னவெனில், மிகுந்த செல்வமுடையவராயிருக்கும் காலத்தில் தங்களுக்கு வேண்டிய அளவுக்கு மேல் பெரியதாக வீடுகளை கட்டிய பலர் தாம் வறுமையடைந்த காலத்தில் அந்த பெரிய மாளிகைகளில் விளக்கேற்றவும் சக்தியில்லாமல் அவைகளை இருட்டடைய விட்டு வௌவால் முதலிய பிராணிகளுக்கு இருப்பிடமாக விட்டுவிடுவதை நாம் கண்கூடாக பல இடங்களிலும் பார்க்கிறோம். அவ்வாறு இருளடைந்த பாழ்வீடுகளில் கெட்ட காற்று அடைந்து போவதால் பேய் குடிகொண்டிருப்பதாக எண்ணி அவ்வீடுகளை வாங்குவதற்கும் அவற்றில் குடியேறுவதற்கும் பயப்படுகிறார்கள். பெரு வீடு கட்டி சிறுமை அடைவதிலும் சிறு வீடு கட்டி பெருக வாழ்தல் சிறப்புடையதே. Subscribe செய்யாதவர்கள் Subscribe செய்யவும் மற்றவர்களுக்கும் பகிரவும். நன்றி.